முதல் போட்டி இதுதான் மக்களே. Eliminator 1ல Jaipur Pink Panthers and Patna Pirates.
தமிழுக்கு வணக்கம், தமிழ்நாட்டுக்கு வணக்கம். நிதின் தன்கர் இல்லாத ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ், பிரதீப் ரங்கநாதன் இல்லாத டூடுங்க.
இப்போ ரெண்டு கோச்சஸ் நம்ம பார்க்கிறோம். 5, 6, 7, 8ல முடிக்கிற அணிகள் 5 போட்டிகள் தொடர்ந்து ஜெயிச்சால் மட்டுமே ஃபைனலுக்கு போக முடியும். இங்க மிலான் முதல் ரைட்ல முதல் பாயிண்ட், சூப்பரான ஜம்ப், சூப்பரான பாயிண்ட். இங்க மாட்டினார்னா 2 பாயிண்ட் ஜெய்ப்பூருக்கு போகும். அயான் குறைவான டிஃபெண்டர்ஸ்ல புலிங்க இவரு. பாருங்க, அதை காட்டுறாரு பாருங்க. குறைவான டிஃபென்ஸ்ல பொதுவா ரேடர்ஸ் பயப்படுவாங்க 2 பாயிண்ட் போக கூடாதுன்னு. ஆனா இவரு போய் 2 பாயிண்ட் எடுத்துட்டு வராரு.
உள்ள வந்திருக்கிறது பர்வீந்தர். லோக்கல் கபடியில கலக்குவாரு அப்படின்னு ராஜகுரு இவரை பத்தி சொல்லியிருக்காரு. பர்வீந்தர் பத்தி, தம்பி this is your time. இல்ல இந்த டைம் இல்ல, அடுத்த டைம்.
இங்க போனஸ் ட்ரை பண்ணிருக்காரு அலி சமாதி. பெருசா இன்னைக்கு அவரோட ரேடிங் ஒர்க் ஆகல. டச் பாயிண்ட்ஸ் தேவை, மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்து காப்பாத்துவாரா டீமை? நேரம் போக போக பிரஷர் அதிகரிக்குது. டச் பாயிண்ட்ல சான்ஸ் இல்ல, போனஸ் மட்டும் எடுத்தாரு.
இவர் மன்பிரீத் கேட்பாரு, யோ எங்கிட்ட எனக்கு தோத்துருக்கலாமேப்பா, நாங்க வந்து பட்னாவோட மோதி இருப்போமே அடுத்ததுன்னு.
ஓ, மல்டிபிள் பாயிண்ட்ஸ், தவறுக்கு மேல் தவறு. நான் 16 பாயிண்ட் வித்தியாசங்க. இப்ப 17 மாத்திக்கோங்க. அயான் உள்ள வந்தாலே டிஃபெண்டர்ஸ் எனக்கு தெரிஞ்ச அவருக்கு எதிராக ஒரு ப்ரிப்பரேஷனே இல்லைன்னு நினைக்கிறேன்.
கம்ப்ளீட் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேம் தான் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த மேட்ச்ல பார்த்தா பொறுத்தளவுல.
டேக்கிள் நடந்திருக்கு. தீபான்ஷு ஆங்கிள் ஹோல்டு போட்டிருக்காரு. அயான பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காரு. அல்ட்ராடெக் டூஆடையில பாயிண்ட் எடுத்தே ஆகணும்ன்ற கட்டாயம் இல்லைங்க. அங்கித் ராணா மறுபடியும் அவுட் ஆறாரு. ஒரு பாயிண்ட் கூட இந்த மேட்ச் இதுவரையும் எடுக்கல.
4 5 பேர் தான் இருக்கிறாங்க. பட் பட்னாவுக்கு பாயிண்ட் தேவை இல்லை. தேர்ட் ரைடா இருந்தா பாயிண்ட் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். பேசிட்டே இருக்கும் போது அழகான ஒரு சர்ப்ரைஸ் கேட்ச் கொடுத்துருக்காங்க.
என்னன்னா 8 8 பாயிண்ட் தாங்க வித்தியாசம். 8 நிமிஷம் பாக்கி இருக்கு. இங்க Birla White Tiles super tackle நிகழ்ந்திருக்கு. அலி சமாதி அவுட் பண்ணியாச்சா? ஓ, அவசரப்பட்டு டாக்கிள் முயற்சியில பாயிண்டை இழக்கிறார் மிலன். 15 புள்ளிகள் எடுத்தாச்சு. டூ அடையில போனஸ் வாய்ப்பு இருக்கு. டுப்கே போட்டு மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரு. What a raider! சான்ஸே இல்லைங்க.
என்னென்ன ஸ்கில்ஸ் தேவையோ அனைத்தையும் அவர்கிட்ட இருக்குது.
அப்படியே போட்டு மடக்கியாச்சு. இதுதான் இன்னைக்கு ஆட்டம் முழுவதும் நடந்திருக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸை பொறுத்தளவு. ரசா மிர்பகிரி திரும்ப போவாரு. சரிவா அவுட் பண்ற வெயிட் பண்ணுவார். அயான் வெயிட் பண்ண, வெயிட் பண்ணலாமே, கை கொடுத்து அப்படியே நிக்கலாம். முடிஞ்சிருச்சுங்க. அதாவது ஒரு எலிமினேட்டர்ல பெரிய மோதல் எதிர்பார்த்தோம். ஆனா மோதல் எல்லாமே எங்க பக்கம் அப்படின்னு பட்னா பைரேட்ஸ் ஆட்டத்தை ஜெயிச்சிருக்காங்க. தொடர்ச்சியான 7வது வெற்றியை சம்பாதித்து பட்னா பைரேட்ஸ் அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. Qualified for eliminator 2.